வணக்கம் நண்பர்களே. என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசாரி வறுவல் சிந்தாமணி சிக்கன் செய்வது எப்படி என்று. அதுக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பந்தழை, தேவையான அளவு எண்ணெய், தேவையான உப்பு. இப்பொழுது ஒரு வாணலி வைத்து எண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். அதுக்கு தேவையான அளவு இப்பொழுது நான் ஒரு கிலோ சிக்கன் எடுத்திருக்கிறேன். அந்த ஒரு கிலோ சிக்கனுக்கு நூற்றம்பது மில்லி கடலெண்ணெய் ஊற்ற வேண்டும். பின்பு அதில் கருவேப்பந்தழை இரண்டு கொத்து, இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் நறுக்கி அங்கே போட வேண்டும். பின் நன்றாக வணக்க வேண்டும். சிறிது நேரம் வணங்கியவுடன் பொன்னிறம் வந்தவுடன் வரமிளகாயை அதனுடன் ஆட் பண்ணி ஒரு பத்து நிமிடம் அதுவும் வணக்க வேண்டும். பிறகு நாம் எடுத்திருக்கிற நாட்டுக்கோழி ஒரு கிலோ கறியை அதனுடன் போட்டு ஒரு இருபது நிமிடம் நன்றாக வணங்க வேண்டும். வணங்கியுடன் லைட்டாக உப்பு சேர்த்து, கல் உப்பு சேர்த்து வணக்க வேண்டும். நம்ம நாட்டுக்கோழியிலேருந்து தண்ணி வரும். சிறிது நேரம் கழித்து ஒரு இருபது நிமிஷம் நன்றாக க வணங்கின பிறகு நம்ம நாட்டுக்கோழி முங்கும் அளவு தண்ணி ஊற்றி போட்டு வேக வைக்க வேண்டும். இதுவே ஆசாரி நாட்டுக்கோழி சிந்தாமணி வறுவல் செய்வது எப்படி செய்முறை.